இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
இன்றைக்கி 12th December. கனமழை பெய்யும் அப்படின்றதுனால இன்றைக்கி ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுருந்தாங்க. நானும் நவியும் வீட்டில் தான் இருந்தோம். நாளைக்கு கார்த்திகை அப்படின்றதுனால பயங்கர வேலை. இன்றைக்கி தான் எல்லா விளக்கையும் எடுத்து விளக்கினேன். அதெல்லாம் காய வச்சுட்டு விளக்கு ஏற்றுறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் வழக்கமாக 3 நாள் விளக்கேற்றுவோம். கார்த்திகைக்கு முதல் நாள், கார்த்திகை அன்னைக்கு, அதுக்கு அடுத்த நாள். இன்றைக்கி திருக்கார்த்திகையோட முதல் நாள். வாசலில் 2 விளக்கும் சாமிக்கிட்ட ஒரு விளக்கும் தான் இன்றைக்கி ஏற்றிருந்தேன். மீதியெல்லாம் நாளைக்கு தான் ஏற்ற போகிறேன். திருக்கார்த்திகை அன்னைக்கு நான் 27 விளக்கு ஏற்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி மார்னிங்லேருந்து பயங்கரமான வேலை. எல்லா விளக்கையும் விளக்கிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு சாமியை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. விளக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. கார்த்திகைக்கு தேவையான பொரி, அப்பம் இதெல்லாம் நாளைக்கு பண்ணி சாமிக்கு படைக்க போகிறேன். இது புதன்கிழமை எடுத்த வீடியோ. புதன்கிழமையே நான் விளக்கு எல்லாத்தையும் விளக்கி காய வச்சுட்டேன். எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்காக பின்னாடி நெயில் பாலிஷ் பூசி வச்சுக்கிறேன். புதன்கிழமையே காலையில் எல்லா விளக்கையும் நான் வந்து வெந்நீரில் கொஞ்சம் சோடாப்பு போட்டுட்டு அதில் வெம் லிக்விட் போட்டு கொதிக்க விட்டுட்டேன். அந்த சூடான தண்ணியில் விளக்கு எல்லாத்தையும் போட்டோன்னே எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரி நான் ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டேன் விளக்க. உருளிலையும் பூ மாற்றியாச்சு. அப்படியே வியாழக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. வியாழக்கிழமை பரணி தீபத்துக்கு நான் வந்து வாசலில் 2 விளக்கும் சாமிக்கிட்ட ஒரு விளக்கும் தான் ஏற்றுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கேன். திருக்கார்த்திகை அன்னைக்கு நிறைய விளக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்றதுனால நான் எல்லா விளக்கையும் க்ளீன் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சுட்டு சாமி மேடையை அழகாக ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பரணி தீபத்துக்கு நான் வாசலில் 2 விளக்கு ஏற்றிட்டேன். இப்போ சாமிக்கிட்டேயும் ஒரு விளக்கு ஏற்றியாச்சு. வழக்கமாக பரணி தீபத்துக்கு நான் 7 இல்லாட்டி 5 விளக்கு ஏற்றுவேன். இந்த தடவை ரொம்ப சிம்பிளாக பண்ணியாச்சு. கார்த்திகைக்கு தான் 27 விளக்கு ஏற்ற போகிறோமே அப்படின்றதுனால முதல் நாள் கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சாச்சு. அடுத்து டே வந்து கார்த்திகை அன்னையோட காலையில் ஸ்டார்ட் ஆகுது. கார்த்திகை அன்னைக்கு காலையில் நான் 4 மணிக்கே எழுந்துட்டேன். வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வாசலையும் பெருக்கிட்டு கோலம் போட்டு இன்றைக்கி சீக்கிரமாகவே வாசலில் விளக்கு ஏற்றலாம் அப்படின்றதுனால சீக்கிரமே நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். எழுந்த உடனே நான் வீடு ஃபுல்லாக பெருக்கிட்டேன். வாசல்லையுமே கூட்டிகிட்டு கோலம் போட போகிறேன். எங்களுக்கு கார்த்திகைக்கு முதல் நாள் லீவ் விட்டுருந்தாங்க, மழை வருது அப்படின்றதுனால. கார்த்திகை அன்னைக்கு விட்டுருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு வசதியாக. ஆனால் முதல் நாள் லீவ் விட்டுட்டாங்க. மழை வேறு அதிகமாக இருந்தது. அதனால் வெளியில் போய் எதுவும் வாங்க முடியல. எல்லாமே கடைசி நேரத்தில் தான் பண்ணுற மாதிரி இருந்தது. இன்றைக்கி சாயந்தரம் தான் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் எல்லா வேலையும் பண்ண போகிறேன். பூஜைக்கு தேவையானது மட்டும் ரெடி பண்ணியாச்சு. வெளியிலேருந்து வாங்க வேண்டிய பொருட்கள்லாம் இன்றைக்கி சாயந்தரம் தான் வாங்க போகுது.
காலையில் சின்னதாக ஒரு கோலம்
சிம்பிளாக போட்டு முடிச்சாச்சு. வாசலில் கோலம் போட்டுட்டு விளக்கும் ஏற்றி வச்சுட்டேன்.
இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே சாமிக்கு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாமி விளக்கை ஏற்றிட்டு சாம்பிராணி காமிச்சிட்டு ஏதாவது ஒன்று நிவத்தியம் பண்ணிடலாம் அப்படின்றதுனால இன்றைக்கி நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். காலையில் 4 மணிக்கே எழுந்து இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணுறது ரொம்ப மனசுக்கு அமைதியை தருது. நான் ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தேன் அன்றைக்கு. சாமி விளக்கை ஏற்றிட்டு சாமிக்கு தீப தூப ஆராதனை காட்டுறதுக்காக சாம்பிராணி போடுறதுக்கு நான் வந்து தேங்காய் கொட்டாங்கச்சி எடுத்து அடுப்பில் வச்சுருந்தேன். நான் வழக்கமாக இப்படி தான் சாம்பிராணி போடுவேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொட்டாங்கச்சியை வச்சுருவேன். அது கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி தூபக்கல்லில் வச்சுருவேன். அதை திருப்பி வைக்கும்போது ஓரளவு ஈவனாக எல்லா இடத்துலையும் ஹீட் ஆகிட்டு நமக்கு சாம்பிராணி போடுறதுக்கு ரெடி ஆகிடும். இன்ஸ்டன்ட் சாம்பிராணி நான் அதிகமாக பயன்படுத்த மாட்டேன், எப்போயாவது தான் பயன்படுத்துவேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி கட்டி சாம்பிராணியை உடச்சி இது தான் போடுவேன். காலையிலேயே சாம்பிராணி போட்டு சாமிக்கு காமிச்சாச்சு. வீடு ஃபுல்லாக காமிச்சிடுவேன் எப்போவுமே. வீடு ஃபுல்லாக துணியாக போட்டு வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. இங்கே மழை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நைட்டு ஃபுல்லாக மழை. அதனால் நான் நேற்று நைட்டே வீட்டுக்குள்ளேயே காய போட்டுட்டேன். இப்போ நான் சாம்பிராணி காமிச்சாச்சு. பேரிச்சம்பழம் மட்டும் சாமிக்கு நிவத்தியம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பேரிச்சம்பழத்தை நிவத்தியம் பண்ணிவிட்டு சூடனும் காமிச்சாச்சு. தீப தூப ஆராதனை எல்லாமே முடிஞ்சுது. இன்றைக்கி நான் நினச்சபடியே காலையில் சிம்பிளாக ஒரு பிரம்ம முகூர்த்த பூஜையை மனநிறைவோடு பண்ணி முடிச்சிட்டேன். இந்த டே ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப திருப்தியாகவே இருந்தது.
கடைசி நிமிஷத்தில் எல்லா வேலைகளையும் பண்ணுறதுக்கு பதிலாக இது மாதிரி சீக்கிரமாகவே எழுந்து எல்லா வேலையும் பொறுமையாக பண்ணும்போது அந்த டேவே டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக போகுது.
நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் என்னோடய வழக்கமான மார்னிங் வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காஃபி போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு எல்லாமே பண்ண வேண்டியிருக்கு. இனிமே தான் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும். ஸோ அந்த வேலைகளை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
நான் நேற்று வீட்டில் இருந்ததுனால முக்கால்வாசி வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்தாச்சு. மழை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால வெளியில் போக மட்டும் முடியலை. அதனால் இன்றைக்கி சாயந்தரம் ஸ்கூல் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் கார்த்திகை தீபத்துக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கான பொரி, பூஜை பொருட்கள் சிலது வாங்க வேண்டியிருந்தது. அது எல்லாமே போய் வாங்கணும். மழை இல்லாமல் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
நானும் ரவியும் காஃபி குடித்ததுக்கப்புறம் மொட்டை மாடி போனோம். வழக்கமாக ரவி வந்து காக்காய்க்கு சாப்பாடு வைப்பாங்க. இன்றைக்கி அவங்க போயிருந்தாங்க, கூடவே நானுமே போயிருந்தேன். இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, காரா பூந்தியை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக காக்கா சாப்பிடுது. அவங்க காரா பூந்தி, பிஸ்கெட், சாதம் மூணும் வச்சுருந்தாங்க. நிறைய காக்கா காரா பூந்தியை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக சாப்பிடுது. அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் தான் சாதம் சாப்பிடுது. வச்சு ஒரு 2 செகண்ட்லேயே நிறைய காக்கா வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் நாங்கள் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துட்டோம். இங்கே வந்து மாடியில் காக்கா நிறைய இருக்குது, அதே மாதிரி புறாக்களும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி யாராவது சாப்பாடு வச்சா அதை பார்க்கறதுக்காக வரும். அப்படியே டே வந்து ஈவினிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்கூல் விட்டு ஈவினிங் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தான் நான் மாடிப்படி எல்லாமே பெருக்கினேன். பயங்கர டென்ஷன். நான் வந்ததே 5 o'clock ஆகிடுச்சு. வந்த உடனே அவசர அவசரமாக கடைக்கு போய் வாங்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டோம். கடையில் போய் என்ன வாங்கணுன்றதை கூட நான் மறந்துட்டேன். அந்த அளவு எனக்கு டென்ஷன். திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போது நாங்களும் இங்கே ஏற்றிடுவோம் வழக்கமாக. அதனால் 6 மணிக்குள்ளே எல்லாமே செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற டென்ஷன் தான் எனக்கு. நவியும் ரவியும் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க. விளக்கேற்றுறதுக்கு ரவியும் நவியும் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நான் அதுக்குள்ளவே அப்பமும் பொரியும் செஞ்சு முடிச்சிட்டேன். என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல, அதனால் நான் எதுவும் எடுக்கலை. நவி எடுத்த 1-2 கிளிப்பிங்ஸ் தான் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. இது எல்லாமே செஞ்சு கரெக்டாக சாமி விளக்கு அங்கே ஏற்றும் போது நாங்களும் கரெக்டாக ஏற்றிட்டோம். அப்போ தான் திருப்தியாக இருந்தது, எல்லா வேலையும் செஞ்சாச்சு அப்படின்ட்டு. சாம்பிராணி போடுறதுக்கு ரவி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நவி பாருங்கள் எவ்வளோ அழகாக விளக்கை எடுத்து அடுக்கி வச்சுருக்கான்னு. வாசல்லையும் நவி தான் எடுத்து வச்சுருந்தா. நான் கோலம் மட்டும் போட்டுட்டு அவசரமாக போயிட்டேன். நவி தான் இந்த விளக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தா. ஸ்டெப்ஸ்லேயும் அழகாக வச்சுருந்தா. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு 1-1.5 மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடியுமா அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தேன். எல்லா வேலையும் நல்லபடியாக முடிஞ்சுது. நாங்களும் நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருந்த கோயிலுக்கு போய் சாமியை பார்த்து தரிசனம் பண்ணியாச்சு. இந்த திருக்கார்த்திகை எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இதெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே பாருங்கள், சாமி கும்பிடும்போது நவி எப்படி டான்ஸ் ஆடிட்டுருக்கா அப்படின்ட்டு. இன்றைக்கி காலையில் நான் ஒரு 4:15க்கே எழுந்துட்டேன். எழுந்து காலையில் வாசல் பெருக்கி வீடெல்லாம் கூட்டி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றியாச்சு வாசலில். சாமி பாட்டும் போட்டுட்டேன். இன்றைக்கி சாயந்தரம் விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லா விளக்கையும் சுத்தம் பண்ணிட்டேன் நேற்றே. அது எல்லாமே ரெடியாக இருக்குது. குங்குமம் சந்தனம் எல்லாமே வச்சு ரெடியாக இருக்குது சாயந்தரம் வந்து விளக்கேற்றுறதுக்கு. இன்றைக்கி காலையிலேயே நான் பூஜை பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக காலையில் சாமி விளக்கு ஏற்றிட்டு பூஜைக்கான ஏற்பாடு பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையில் நான் பேரிச்சம்பழம் வச்சு தான் நைவேத்தியம் பண்ணினேன் சாமிக்கு. அங்கங்கே துணியாக இருக்குதுன்னு தப்பாக நினைக்காதீங்க. நைட்டு ஃபுல்லாக மழை இங்கே, அதனால தான் வீட்டுக்குள்ளே காய போட்டிருக்கேன் துணியெல்லாம்.
நான் நேற்று சொன்ன மாதிரியே இன்றைக்கி சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் கார்த்திகை பொரியும் அப்பமும் செஞ்சு நிவேத்தியம் பண்ண போகிறேன். அதுக்கான பொருட்களும் இன்றைக்கி சாயந்தரம் வந்து தான் வாங்கணும். நமக்கு எவ்வளோ டைம் இருக்கும்னு தெரியல. அதனால் காலையிலேயே ஓரளவு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். காலையில் பூஜை பண்ணினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சாமி பாட்டை பாடிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி. இன்றைக்கி 13th December Thirukarthigai தீபத்தோட ஈவினிங் எடுத்த விலாக் இது. இன்றைக்கி ஈவினிங் வீட்டுக்கு வரும்போதே 4:30 இருக்கும். அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்து வாசப்படி மாடி எல்லாத்தையும் கூட்டி பெருக்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வாசலில் ஒரு புதுசாக ஒரு கோலம் போட்டுட்டு ஆல்ரெடி விளக்கு எல்லாமே முதல் நாளே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு ரெடியாக வச்சுருந்தேன். எண்ணெய் ஊற்றி திரி போடுற வேலை இருந்தது. அதை தவிர பொரியும் அப்பமும் இன்றைக்கி ஈவினிங் செய்யறதுக்காக எல்லாமே இன்றைக்கி ஈவினிங் தான் வாங்குறதா இருந்தது. 5 o'clock அவசர அவசரமாக காஃபியை குடிச்சிட்டு வேக வேகமாக கடைக்கு போய் வேணுன்ற பொருளெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வரதுக்குள்ளே 5:30 ஆயிடுச்சு. பொரி அப்பம் இது ரெண்டையும் கடகடன்னு செஞ்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு ரெடியாக வெயிட் பண்ணிவிட்டு சாமி விளக்கு திருவண்ணாமலையில் ஏற்றுறம்போது நாங்களும் இங்கே ஏற்றி சாமியை சூப்பராக வழிபட்டாச்சு. நேரம் ரொம்ப குறைவாக இருந்ததுனால ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோலாம் எடுக்க முடியல. சரியான நேரத்துக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் நோக்கமாக இருந்தது. ஏதோ 1-2 கிளிப்பிங்ஸ் மட்டும் நவி எடுத்து வச்சுருந்தான்.
கடைசி நேர அவசரத்தில் எது பண்ணோம் எது பண்ணலை அப்படின்றது கூட தெரியலை. ஒரு வழியாக நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. அப்பமும் சூப்பராக வந்திருந்தது இந்த தடவை. பொரியும் நல்லா வந்திருந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.